அனைவருக்கும் வணக்கம். ஜவ்வாதுமலை இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம், ஸ்டால் நம்பர் நூற்றி எட்டு.
மக்களுக்காக தான் விவசாயி, விவசாயிக்காக தான் மக்கள். அதை
ஆஹ் எங்களோட company name Tirunelveli banana F P C L. நான் சிஓவாக ஒர்க் பண்ணுறேன். என் நேம் அக்னி.
திருத்தணி இளைய தலைமுறை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
ஆல்டர்னேட்டிவ் டு சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்காக நம்ம வந்து இந்த புதிய பொ- பொருளை வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம்.
ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to Venkat Dhanush Agritips. நம்ம இன்னைக்கு பிரம்மாண்டமா பத்து கோடி செலவுல நடந்திருக்கக்கூடிய வேளாண் வணிக திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நந்தம்பாக்கம் ட்ரேடு சென்டர்ல இந்த கண்காட்சி நடக்குதுங்க. சும்மா பிரம்மாண்டமா இருக்கு. உள்ள போயிட்டு வந்தேன். அதோட கிளிப்ஸ் எல்லாத்தையுமே நான் பின்னாடி அட்டாச் பண்றேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மறக்காம உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சென்னை மக்கள் வாழ வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, விவசாயிகளை காக்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்து மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. விவசாயிகளோட கூட்டமைப்பு ஒன்னா சேர்ந்து அவங்களுடைய மதிப்பூட்டப்பட்ட பொருட்கள் எல்லாம் விற்கிறாங்க. மறக்காம வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. பார்க்கவே பாருங்க, அந்த அளவுக்கு கிராண்டா இருக்கு.
Grand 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 entrance, grand entrance arch.
இந்த வழியில தான் காலையில ஸ்டாலின் சார் பிரம்மாண்டமா போனாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் அந்த கடல் வா கடல் வழி வாணிபம் செஞ்சதுக்கான அந்த கப்பல் ஒன்று வச்சுருந்தாங்க. பிரம்மாண்டமாக பார்க்கவே அழகாக இருந்துச்சு.
நாலு ஏக்கர்னா நான் நாளான்னைக்கு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணணும்னா ரெண்டு நாள் தான்.
அப்படியே பேக் டு the form கொண்டு போன மாதிரி புக்கில் படித்ததெல்லாம் வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாம் பண்டமாற்று முறை, அதில் இருந்த பொருட்கள்,
காலையில வரும்போது உண்மையான மனுஷங்க உட்கார்ந்துருந்தாங்க.
இந்த நாளங்காடி அல்லங்காடி படித்ததெல்லாம் வந்து
உழவர் சந்தையெல்லாம் சூப்பராகவே இருக்குங்க பார்த்தா.
உழவர் சந்தை, ஒழுங்குமுறை விற்பனை கூடம், இதோட மாதிரிகள் வந்து வச்சுருந்தாங்க. இதுவும் பிரம்மாண்டமாக பார்க்கவே அழகாக இருந்துச்சு.
இப்படியே போனோம்னா எப்பயோ ஸ்டாலுக்கு நம்ம ரீச் ஆயிடும். ஸ்டால் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறு எப்பிடாவுக்கு வந்திருக்கோம்.
ஆளில் தான் இருக்கு.
நம்ம ஒவ்வொரு ஸ்டாலுமே அடுத்ததாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம போவோம். எப்படி பார்க்க போகிறோம், என்ன ஏதுன்றதை கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். வாங்க போகலாம்.
வாங்க.
என் பேர் சரவணன். நான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து வரோம். இப்போ நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில் வேளாண் வணிகத்துறை மூலமாக நடத்துகிற எக்ஸ்போவில் நம்ம கலந்துட்டுருக்கோம். நம்ம வந்து கல்லாவி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்ன்ட்டு அந்த நிறுவனத்தினுடைய பொருளை நாங்கள் வந்து சந்தைப்படுத்துறதுக்கோ இங்கே வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறுவனத்து மூலிமா பார்த்தீங்கன்னா மஞ்சள் வந்து நாங்கள் ஸ்டார்டிங்லேருந்து விவசாயிங்கிட்டேருந்து நம்மளே நேரடியாக வாங்கி அதை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி மஞ்சள் தூளாகவும் கொடுக்குறோம். எண்ணெய் எண்ணெய் வந்து கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி நம்மளா சொந்தமாக நம்ம செக்கில் ஆடி விவசாயிங்கிட்டேருந்து நம்ம நேரடியாக வாங்கி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த எக்ஸ்போ வந்து பாருங்கள், நம்ம நிறுவனத்துக்கு ஆதரவு தாங்க. கல்லாவி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மூலயமா நிறைய ரைஸ் வெரைட்டிஸ், காஞ்ச மிளகா, பருப்புலாம் எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mango juice mango juice mango pulp. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா நம்ம நீலகிரி மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து
மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் வச்சிருக்காங்க.
அதுவும் இல்லாம நேச்சுரலா கிடைக்கிற ஸ்பைசஸ் ஃபுல்லா வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு.
பாருங்க பின்னாடி. ஆமா, காடமம் எல்லாம் நிறைய கிடைக்கும் போல. இதுவும் நீலகிரி மாவட்டத்துக்கு அலோகேட் பண்ண ஒரு ஸ்டால் தான். இதுல முதுமலை கூட்டு பண்ணை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க.
இது இவங்க வந்து இவங்க கிட்ட நிறைய சாக்லேட்ஸ் வெரைட்டிஸ் இருந்துச்சு.
அவங்களோட இந்த ஸ்டால்ல மட்டும்தான் கூட்டம் அள்ளுது. ஏன்னா சாக்லேட்ஸ் மட்டும் இருக்கிறதுனால நல்ல கூட்டம் இருக்கு போல. அடுத்தபடியா திருவள்ளூர் மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், சாரி கைஸ், அலோகேட் பண்ண இது. அதுல பாத்தீங்கன்னா
இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வெரைட்டி ரைஸ்.
அதே மாதிரி பொன்னேரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், இந்த ரெண்டு இதுவுமே ஸ்டால் போட்டிருக்காங்க.
சூர்யா இதை காட்டி இதை காட்டு. மாட்டு சாணத்தால உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலை.
விநாயகர் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நீங்க மக்களை சப்போர்ட் பண்ணீங்கன்னா எஃபிஓலாம் நல்லா வளரும். அடுத்தபடியா திருவள்ளூர்ல கும்மிடிப்பூண்டி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், மீஞ்சூர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் ரெண்டுத்துலயும் ஸ்டால் போட்டிருக்காங்க.
இந்த ட்ரெடிஷ்னல் ஆயில் வெரைட்டிஸ், அதே மாதிரி eco friendly cups, statues.
Farm to பிளேட்டுன்னு நல்ல கான்செப்ட் கொண்டு வந்து அடுத்ததுமே திருவள்ளூர் மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இதுல வந்து டிஎன்ஐஎம்பி கும்மிடி பூண்டி அங்க உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல ஸ்டால் போட்டிருக்காங்க.
அயனிஃபைட்.
இவங்களோட ப்ராடக்ட்ஸ் பார்க்க போறோம் நம்ம.
திருத்தணி இளைய தலைமுறை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். ஸோ இதில் வந்து பாரம்பரியமான அஹ், சிறுதானியம் மற்றும் அரிசி வகையில் ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து எதுக்காகனா வெறும் சாப்பாடை செஞ்சு சாப்பிட்றத விட சின்ன குழந்தைங்களாம் விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி ஸ்நாக்ஸாக கொடுத்தோம்னா சின்ன குழந்தைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். நல்லா வரவேற்பு இருக்கு. இப்போ இதில் வந்து திணை லட்டு, ஆஹ், குதிரைவாலி முறுக்கு, திணை முறுக்கு, மாப்பிள்ளை சம்பா முறுக்கு, அது மாதிரி எல்லாமே நம்ம ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம். மறக்காம ஆதரவு தாங்க. நன்றி.
வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் டு சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக்காக நம்ம வந்து இந்த புதிய பொ- பொருளை வந்து நாங்கள் தயாரிச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கை, அரிசி தவிடு, கோதுமை தவிடு, இதிலேருந்து நம்ம இதை தயார் பண்ணியிருக்கிறோம். இதை நம்ம பயன்படுத்திட்டு கீழே தூக்கி போடும்போது மாடு மாட்டுக்கு தீவனமாக பயன்படுத்தலாம். இல்லை அதை தவிர்த்து நம்ம கீழே எனக்கு மாடு இங்கே சுற்றி இருக்கிற இடத்துல மாடு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தோட்டத்தில் போட்டிங்கன்னா தோட்டத்துக்கு வந்து இது வந்து அடி உரமாக வரும். இன்றைக்கி இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கை நம்ம தவிர்க்கணும் அப்படின்ற அந்த சூழ்நிலையில் இந்த மாதிரியான பொருட்கள் பண்ணுறோம். இதில் ஸ்பூன்ஸ், வைக்கோல் மூலயமா ஸ்பூன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி டேக்அவே கண்டெய்னர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி வீட்டுக்கு நம்ம சாப்பிட்ற அளவுக்கு கொண்டு தட்டுகள் தட்டுகள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தட்டுகள் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய, வழிபாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய பிள்ளையார் இது வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தோட்டில் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இயற்கையாக விளை கிடைக்கக்கூடிய இப்போ பொருட்கள் இப்போ இது நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவரையிலும் நமக்கு கிடைக்கலன்ற ஏக்கம் இருந்தது. அந்த ஏக்கத்தை போக்குறதுக்காக நாங்கள் செஞ்ச இந்த விஷயங்கள் மார்னிங் ஸ்டார் மூலியமாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகிறோம். நன்றி.
டூ ஏபி அம்லா நீ பேசு. திருவள்ளூர் மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல
இதில் வந்து ஆம்லா ஹேர்
டூ ஏபின்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
என் பேர் அனுராதா. நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த பதிமூன்று வருடங்களாக இயற்கை விவசாயத்தில் இருக்கோம். ஸோ நெல்லிக்காய் based products and herbal based products பண்ணுறோம். மக்கள்கிட்ட சொல்றது ஒன்றே ஒன்று தான். எப்பயுமே ஸ்டால் வைக்கும் பொழுது முதல்ல விவசாயிகள் அவங்க வேலையை விட்டுட்டு நாங்கள் மக்களை ரீச் ஆனோன்றதுக்காக தான் இங்கே வரோம். ஸோ நாங்கள் ரீச் ஆனோம், நாங்கள் ப ஒரு பொருளை பண்ணுறதுக்கான காரணமே மக்கள் தான். மக்களுக்காக தான் விவசாயி, விவசாயிக்காக தான் மக்கள். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாங்கள் பண்ணுற ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயில அஸ்வகந்தா, திரிகடுகம், சீந்தில் அதெல்லாம் போட்டு பண்ணுறோம். ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, வெள்ளை சக்கரை கிடையாது. நெல்லிக்காய் டர்மரிக்னு ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம். அது நெல்லிக்காயும் மஞ்சளும் கழிவுகளை நீக்கக்கூடியது. இந்த மாதிரி நிறைய ஹெர்பல் பேஸ்ட் ப்ராடக்ட் பண்ணுறோம். என் பேர் Anuradha Balaji, double nine four zero five four two three double five. Thank you.
Madam
நல்லா
நீங்க முதல்ல சாப்பிட மாட்டேங்கிறீங்களே.
இது வேற அது வேறயா மேடம்?
சாப்பிடுங்க.
என் பேர் சந்தோஷ்குமாரி. முகில் ட்ரேடர்ஸ்ன்றது எங்களோட ஃபர்ம் நேம். நாங்கள் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸாக millet based and value added பண்ணிகிட்ருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா சிறுதானியத்திலே ஸ்நாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி சிறுதானியத்தில் பொரி வகைகள், அவல் வகைகள், நூடுல்ஸ், பாஸ்தா பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி, ஹெர்பல் வெரைட்டிஸில் சூப் மிக்சஸ்ஸு, அப்புறம் ஹெர்பல் அப்பளம், இதெல்லாம் ஒரு ஆல்டர்னேட் மெத்தட்ஸ் ஃபார் கிட்ஸுக்கு கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி தோசை மிக்சஸும் வச்சுருக்கோம். எப்படின்னா பவுடராக இருக்கும். அதை வந்து தோசை மாவில் கலந்து நம்ம தோசையை வார்த்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தி வெர்ஷன் பிள்ளைங்களை இது ஒரு ரீச் பண்ணுறதுக்காக ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்கோங்க. Thank you.
Thanks.
இது ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வேணும்னா எங்கள் நம்பரை காண்டாக்ட் பண்ணலாம். Nine eight four double two nine eight double seven eight. Thank you.
A M S ஒருங்கிணை விவசாய பண்ணை. உங்களோட பேக்கேஜிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. அடுத்ததுமே திருவாரூர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அதுல வந்து சீதமங்கலம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இவங்க கிட்ட பாருங்க என்னெல்லாம் பாலிஷ்டா இருக்கு. நன்றிண்ணா. அடுத்ததும் திருவாரூர்ல தான் சோழநாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல.
Traditional paddy varieties.
ம் திருச்சிராப்பள்ளி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
திருச்சிராப்பள்ளி மாவட்டம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனானால செய்யப்பட்ட பொருட்கள் வந்து நிறைய இருக்கு.
இவங்க கிட்ட பனானால சூப்பரா டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. பனானாவில் ஜூஸர் வச்சிருக்காங்க.
பனானா.
பேர் தீனதயானியா, திருச்சி மாவட்டம் தொட்டியம். நம்ம தொட்டியம் பக்கத்திலே வாழை அதிகமாக விளையுது. காவேரி பாசன தொட்டு வாழை விவசாயம் நிறையா பண்ணுறோம். நம்ம வாழை நிறையா பண்ணும்போது எங்களுக்கு மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கும்போது விலை ரொம்ப குறைவாக கேட்குறாங்க மார்க்கெட்டில். நம்ம விவசாயிகளுக்கு பயன் கிடைக்கிறது இல்லை. அதுக்காக நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டு காலம் ஆகுது. இந்த வாழைப்பழத்தில் ஏதாவது மதிப்பு சோலார் மூலியமா, நம்ம கரண்ட் இல்லாமல் சோலார் மூலியமாமே ஒரு இருபது வகையான பொருள் மதிப்பு கூட்டி ஒரு வாழைப்பழத்தை வந்து அஞ்சு நாளைக்கு மேலே வச்சிருக்க முடியாது. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காம ரூம் டெம்பரேச்சரில் வச்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்களுக்கு நல்லது. நாங்கள் என்னென்னா இப்போ நிறையா தடவை ரெக்வஸ்ட் பண்ணிட்டு கவர்மெண்ட்டில் ரெக்வஸ்ட் பண்ணுறோன்னா வாழைப்பழத்தை மு குழந்தைங்களுக்கு முட்டை தராங்க. இந்த முட்டை தராமல் குழந்தைங்களுக்கு இந்த வாழைப்பழத்தில் வாரத்தில் ஒரு மூணு நாள் கொடுத்தா விவசாயிகளும் நல்லா இருப்பாங்க, குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கும். அது இல்லாமல் வாழைப்பழத்தில் பவுடர், நட்ஸு, பனானா நூடுல்ஸ், வாழைப்பழ ஜூஸு, தண்டு ஜூஸு, இது மாதிரி ஒரு இருபது வகையான பொருள் மதிப்பு கூட்டின பொருளாக தயார் பண்ணுறதால எங்களுக்கு விவசாயிக்கு நிறையா பயன் தருதுங்க ஐயா. எந்த பொருளும் நம்ம கெமிக்கல் ஆக்ட் பண்ணுறதில்ல. மக்களுக்கு என்ன நல்லதோ உடம்பு கெடுதல் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக நம்ம பண்ணுறது விவசாயிகளுக்கு பயனாக தெரியுது.
என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு தொண்ணூறு நாற்பத்தெட்டு அறுபத்தாறு ஐம்பத்தி மூணு.
மறக்காம இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்க. அண்ணா அண்ணா உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்ல பண்ணி கொடுப்பாரு.
பனானா ஃபைபர்ல மாதிரி நிறைய பண்றேங்க.
திருச்சிராப்பள்ளியில் விக்னேஸ்வர், ஆக்சுவலாக இது ஏதோ ப்ரைவேட் கம்பெனி. நம்ம ப்ரைவேட் கம்பெனியை வந்து அப்புறம் பார்ப்போம். முள்ளிப்பாண்டி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், I think ஊருன்னு நினைக்கிறேன். அந்த ஊரில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்றதை இங்கே கொடுக்குறேன், பாருங்க. அடுத்ததாக ஸ்டால் நம்பர் நூற்றி ஐம்பத்தொன்று. அதில் திருச்சி தான். அகத்தியர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துலேருந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக ப்ரைவேட் கம்பெனின்னு நினைக்கிறேன்.
ம். இல்லை, உழவர் உற்பத்தியாளர்.
கம்பெனி புள்ளிவர் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்கிற மில்லட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் போட்டு யூடியூப்.
மால்ட்லேயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மால்ட் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது.
கம்பெனியோட நேம் வந்து nutri life style. Malt varieties பண்ணுறோம். மில்லட்ஸில் வந்துட்டு நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ரெடி டு குக் ப்ராடக்ட் இருக்குது, ரெடி டு ஈட் இருக்குது. அப்புறம் மில்லட்ஸில் லட்டூஸ் இருக்குது, ஃப்ளேக்ஸ் இருக்குது. நீங்கள் இதை வந்து பை பண்ணணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணலாம். நம்பர் சொல்கிறேன், double eight zero seven zero double three one five four.
அடுத்தது தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி மலைவாழ் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் சொல்லிட்டு ரெண்டு இருக்கு. அதே மாதிரி பெருந்தலைவர் வாழை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அடுத்தது stall number one forty eight, Tirunelveli மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம், தாமிர ஆர்கானிக்ஸ் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
எங்களோட company name Tirunelveli banana F P C L. நான் சிஓவாக ஒர்க் பண்ணுறேன். என் நேம் அக்னி. அண்ட் எங்களுக்கு டிடி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர்லேருந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அது மூலியமாக எங்களுக்கு ஈக்விட்டி ஈக்விட்டி கிராண்ட் நாங்கள் வாங்கியிருக்கோம். அது இல்லாமல் பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் கிராண்ட்டுக்கு வந்து டிடி ஆஃபீஸ்லேருந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இது வந்து நாங்கள் வாழைத்தடையிலேருந்து செஞ்சது. பனானா பார்க் சொல்லுவாங்க இங்கிலீஷில், தமிழில் வந்து வாழைத்தடை. அதுல இருந்து கூட பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய பேஸ்கெட்ஸ் இது எல்லாமே வந்து ஃபாரின்க்கும் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். லைக் லண்டன், சுவிட்சர்லாண்ட், அங்கே எல்லாமே இதெல்லாம் போயிட்டு இருக்கு. அண்ட் இது எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே அக்ரி ப்ராடக்ட்ஸ் ஃப்ரம் ஃபார்மர்ஸ்லேருந்து ப்ரொடியூஸ் பண்ணதுலேருந்து நாங்கள் வாங்கி வேல்யூ அடிஷன் பண்ணிட்டு இருக்கோம். Thank you.
Sir சரிங்க madam, thank you. Doctor M G R aerospace
இங்கே தானே உங்கள் ஸ்டால் இருக்குது.
இங்கே தான் இருக்கு.
திருவண்ணாமலை மலைவாழ் மக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஜவ்வாதுமலை இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம், ஸ்டால் நம்பர் நூற்றி எட்டு. எங்ககிட்ட வந்து புளி, தேன், ஹெல்த் மிக்ஸ், ராகி மால்ட், மிளகு, மில்லட்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் என்ன ஸ்டாலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இதுல வந்து ஊட்டிக்கே ஃபேமஸான வர்க்கீஸ், அப்புறம் சோப்பு, ஸ்பைசஸ்.
எப்பயோட பேரே சூப்பரா இருக்கு. வாங்க உங்களுக்கு போலாம், அங்க போலாம். இப்ப வேற யாராவது விட்டு வந்துட்டீங்களா? ஆ, நீலகிரி மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல இயற்கை விவசாயிகள் அவங்க தனியா அவங்க கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க.
இங்க நீலகிரிலே வந்து ஃபேமஸான அந்த கொடம்புளி அதெல்லாம் வந்து இருந்துச்சு. வெஜிடபிள்ஸ்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
பெரம்பலூர் மாவட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல வெப்சா உழவர் உற்பத்தியாளர் பேக்கேஜிங்கே சூப்பரா இருக்கு.
இதில் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸான கருப்பு கவுனி, ஆத்தூர் கிச்சிலி சம்பா, சீரக சம்பா, சிவன் சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இதெல்லாம் கேள்விப்படாத பேர் எல்லாமே இங்கே இருக்கு. கான்டாக்ட் டீட்டெயில் கொடுத்துக்கோங்க.
Taste India private limited Chennai, சில ஏதோ பிரைவேட் கம்பெனின்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட இருக்கிற பேக்கரி ப்ராடக்ட்ஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. அடுத்ததா சிவகங்கை மாவட்டம் வந்திருக்கோங்க. அதுல வந்து நல்ல நீலவானம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல பாத்தீங்கன்னா இங்கிருந்து பார்க்கும்பொழுதே தெரியுது அந்த அளவுக்கு இந்த chilli Item, இந்த மிக்சடு ஃப்ரூட்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி பண்றாங்க.
Value value added products.
அடுத்ததாகவும் சிவகங்கை மாவட்டம் தாங்க, சாக்கோட்டை காய்கறி உற்பத்தியாளர் நிறுவனம்.
அரோமா இங்கிருந்து.
அடுத்ததுமே சிவகங்கை மாவட்டம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல
ஸ்ரீ க கலத்தி ஐயனார் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். இங்க வந்து தேங்காய் நார், இல்ல இல்ல வேர் வேரா இதெல்லாம் ஸ்மெல்லே சூப்பரா இருக்கு இந்த இடத்துல வந்த உடனே.
தேங்காய் வேறா இது?
ம்.
ம்,
வெட்டி வேர், வெட்டி வேரோட வாசம் வந்து.
வெற்றி வேர்ல அழகா பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க எப்பயோ அக்கா உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல கோத்தகிரி, கோத்தகிரில இருந்து தான் நமக்கு டீ எல்லாம் கொடுத்தாங்க.
கோத்தகிரி கூட்டு பண்ணைய உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
ம்,
இங்க வந்து சாமை, திணை, டார்க் சாக்லேட்ஸ், பீன்ஸு, வர்க்கி, நிறைய ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு.
வெஜிடபிள் கூட நிறைய எடுத்து வந்திருக்காங்க இந்த டைம். அடுத்ததும் நீலகிரியில ஜஸ்ட் சேஞ்ச் இந்தியா உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். அடுத்தது நம்ம சேலம், சேலத்துல வாழப்பாடி வசந்தம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல ஸ்டால் போட்டிருக்காங்க.
வாழப்பாடி வசந்தம் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்திலிருந்து இன்றைக்கு விவசாயிகள் திருவிழா சென்னை நந்தம்பாக்கத்தில் கடை எண் நூற்றி பதினெட்டில் ஸ்டால் போட்டிருக்கிறோம். இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்டு இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட வேளாண் விளைபொருட்கள். மரச்செக்கு கடலை எண்ணெய் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேர்க்கடலை வறுத்தது இரநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பார்த்தீங்கன்னா அன்னை காவேரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
சேலத்துல அன்னை காவேரி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
இதுலயும் வந்து மில்லட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு.
ம்.
ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கூட்டுப்பண்ணை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம்.
அடுத்தது ஸ்ரீ மேச்சேரி பத்ரகாளியம்மன். சரி, அவர் பேசுவார், கொடு.
வணக்கம்ங்க. நம்மளது வந்து மேச்சேரி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கூட்டுப்பண்ணை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்க. சேலம் மாவட்டம் மேச்சேரியிலேருந்து மேச்சேரி வட்டாரத்துக்குள்ள நம்ம உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இயங்கி வருகிறதுங்க. நம்ம மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா சிறுதானியம், பாரம்பரிய அரிசி, எண்ணெய், சிறுதானியத்தில் செஞ்ச உணவு வகைகள், அது மட்டும் இல்லாமல் மசாலா ஐட்டங்கள், பவுட்ரு, தொக்கு, ஊறுகாய், இது மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்குங்க. எங்கிட்ட வந்து ஐநூற்றி நாலு விவசாயிகள் வந்து உறுப்பினராக இருக்காங்க. ஸோ அவங்க உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை தான் நாங்கள் வந்து விளைவிச்சு மதிப்பு கூட்டி நாங்கள் விற்பனை செய்கிறோங்க. வணக்கம்.
ரைத்தமித்த உழவர் நிறுவனத்தின் சார்பாக ஓசூரிலிருந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் செய்த ஏற்பாட்டில் இந்த அரங்குகள் அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த சிறுதானியங்கள் விளைவிக்கின்றோம். அந்த சிறுதானியங்களை விளைவித்து மதிப்பு கூட்டு பொருளாக செய்து இங்கு விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். இங்கு அமோகமாக விற்பனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த ஏற்பாடினை செய்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய உழவர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.